பிப்ரவரி மாதத்தின் பிரேக்கிங் நியூஸ். சீர்படுத்தும் பேரிடர் மீட்பு குழு உங்கள் வாழ்வில் வருகை. பொதுவா மழை வெள்ளம், புயல், சூறாவளி, நிலநடுக்கம் போன்ற இயற்கை சீரழிவுகளால் பாதிக்கப்பட்டோரை மீட்க பேரிடர் மீட்பு குழு வந்து மீட்பார்கள். அதுபோல வாழ்விலும் கடன், கஷ்டம், கண்ணீர், கைவிடப்படுதல், ஏமாற்றம், தோல்வி, துரோகம் போன்ற வாழ்க்கை சீரழிவுகள் வரும்போது கட்டி வைத்த நம்பிக்கைகள் நிலைகுலைந்து தத்தளிக்கும் போது அந்த பாதிப்புகளிலிருந்து மீட்க ஒரு பேரிடர் மீட்பு குழு உண்டு. அந்த மீட்பு குழுவின் பெயர் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் பேரிடர் மீட்பு குழு. பெருமழை சொரிந்து, பெருங்காற்று அடித்து, பெருவெள்ளம் வந்து தகர்த்து தாக்கினாலும் இந்த மீட்பர் காற்றுக்கு ஒதுக்கும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் புகலிடமுமானவர் அஸ்திபாரமாயிருந்து உங்களை மீட்பார். எதிரிகள் வெள்ளம் போல வந்தாலும் பிசாசுகளின் மந்திரங்களின் மாந்தீரிகங்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல வாழ்க்கையை சீர்குலைத்து சீரழித்து போட்டாலும், எவ்வளவு சீரழிந்து போனாலும் நிலைகுலைந்து கிடப்பவர்களையும் அவர்கள் வீட்டையும் மறுபடியும் எடுப்பித்து சீர்படுத்தி தன் நிலையில் நிற்க வைத்து செவ்வையாக நிலைப்படுத்துவார். கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி அவர் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். இந்த பிப்ரவரியில் சீராட்டி பாராட்டி வளர்க்கப்பட்ட நீங்கள் இன்று சீரழிந்து பாழாகி போயிருந்தாலும் ஆண்டவர் உங்களை சீராட்டுவார், பாராட்டுவார், ஆசீர்வாத சீரை சீர்வரிசையாய் தருவார். சீர்படுத்தி பூர்வ காலத்தில் இருந்தது போல ஸ்தாபிப்பார். முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் பெருகும். சென்று போன வருஷங்களின் மாதங்களின் செல்வ நாட்களின் சீர் மறுபடியும் உண்டாகும். துயரப்பட்டவர்களை சீர்படுத்துபவரை சீராக பெற்ற நீங்கள் பாக்கியமுள்ளவர்கள். சீர்படுத்துபவர் உங்களுடன் இருப்பதாலே சிதைவே உன் கூரெங்கே, சீரழிவே உன் ஜெயம் எங்கே என்று கேட்பீர்கள்.
இந்த பிப்ரவரியில் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் பேரிடர் மீட்பு குழு உங்கள் வாழ்வில் வரட்டும். சீர்படுத்தும் சீரமைப்பு பணிகள் தீவிரமாய் நடக்கட்டும். பேரிடர்கள் பேரின்பங்களாய் மாறட்டும்.